இந்திய அமெரிக்கா பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்குகின்றதா? என் நெருங்கிய நண்பர் மோடியுடன் பேச ஆவலாக இருக்கின்றேன் என்று டொனால்டு டிரம்ப் கூறியுள்ளார். மேலும் இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கும் என்று அவர் உறுதி செய்துள்ளார். சிக்கலின்றி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தற்போதைய வரி மற்றும் இந்திய பொருளாதார சூழ்நிலை எப்படி உள்ளது? இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி அமெரிக்கா இந்திய இறக்குமதிகளுக்கு இருமடங்காக சுங்கவரியை விதித்துள்ளது. பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கும் என்ற உறுதியை தொடர்ந்து இந்தியா சார்ந்த ஏற்றுமதி நிறுவனங்களின் பங்குகள் பதினான்கு சதவீதம் உயர்ந்தது. இதுகுறித்து பிரதமர் மோடி கூறுகையில், இந்தியா அமெரிக்கா நெருக்கமான தோழர்கள், இயற்கையான கூட்டாளிகள் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த வரி சிக்கல்களை உரையாடல்கள் மூலம் பேசி தீர்க்க முடியும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் சிறந்த திறமைகளை பயனுள்ளதாக பயன்படுத்தும் நேரம் இது என்று கூறியுள்ளார்.